மனதிற்கு பிடித்த வேலை, குறிப்பாக அரசாங்க வேலை கிடைப்பதில் சிக்கலா? எப்படிப்பட்ட தடையையும் நீக்கும் பரிகாரம். சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் பைரவர் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு சென்று விட வேண்டும். புதியதாக வாங்கிய அகல்விளக்கு ஒன்று மற்றும் 27 மிளகு, கருப்பு காட்டன் துணி, இலுப்பை எண்ணெய் எடுத்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்ற பிறகு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொண்டு 27 மிளகை கருப்பு துணியில் கருப்பு நூலை கொண்டு சிறிய மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் போட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி பைரவரை மனதார வேண்டிக் கொண்டு வேலையில் இருக்கும் எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் அது நீக்க வேண்டுமென்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி விட வேண்டும். கருப்பு துணையுடன் சேர்ந்து மிளகும் தீச்சுடரில் எரியும் போது உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் பஸ்பம் ஆகும் என்பது நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 11 சனிக்கிழமைகள் செய்து வரவேண்டும். நல்ல பலன் கிடைப்பதை கண்கூடாக காணலாம். மிளகு மூட்டையை வீட்டிலிருந்து தயார் செய்து எடுத்துச் செல்லக்கூடாது. கோவிலுக்கு சென்று தான் தயார் செய்ய வேண்டும். முடிந்தால் இந்த பரிகாரத்தோடு சேர்த்து அரசமரத்திற்கு 41 நாட்கள் வேரில் தண்ணீர் விட்டு வருவது நல்ல பலனை அளிக்கும்.